அதிர்ஷ்டக்கார ராசிப்பா dhanusu raasi அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா போன ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் தனுசு ராசிக்கு வித்தியாசம் என்னன்னா, போன ஆண்டு யார் கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஆண்டு இந்த ஆண்டு அவங்க கஷ்டம் நிவர்த்தி ஆகும். போன ஆண்டு யார் வந்து நல்லா இருந்தாங்களோ அவங்களுக்கு சில கஷ்டங்கள் வரும், இவ்வளவுதான். இந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு போறதால சிலர் இடம் வாங்குவார்கள், மனை வாங்குவார்கள். நாலாம் இடங்கிறது வீடு கட்டுறது, வீடு கட்டுற அமைப்பு. நாலாம் இடங்கிறது இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வீடு கட்டுறது, அப்படி ஒரு அமைப்பு நாலாம் இடத்துல வரும். புதுசா வேலை கிடைக்கும். வேலையே கிடைக்காது கிடைக்காதவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் அஷ்டமத்துல இருந்து அதுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போய் வக்ரமாவாரு, அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போவார் அடுத்த வருஷத்துல. அப்ப இது எல்லாம் சேர்ந்து பண முடக்கம் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து குருவானது பண முடக்கம் இருக்கும். நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். வெளிநாடு போறது, வெளியூர் பயணம் போறது, இடமாற்றம் பண்றது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன், இந்த ஊரை விட்டே நான் போறேன் அப்படின்னு போகலாம். ஊரை விட்டு, ஆமா, சுற்றுப்பயணம் ஊரை விட்டே போயிடுவாங்க, இடம் மாறிடுவாங்க.
சுற்றுப்பயணம் கூட போலாம். இப்ப தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம், திருமண தடை, குழந்தையின்மை, புத்திர பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
அவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பெண் குழந்தையா இருக்கும், புரியுதுங்களா? அவங்களுக்கு இந்த ஆண்டு நீங்க முயற்சி பண்ணி நல்லா தெளிவா உங்க ஜாதகத்தை கணிச்சிட்டீங்கன்னா ஆண் வாரிசு. அப்படி இல்லைன்னா அது திருப்பி பெண் வாரிசா இருந்து மனசை கஷ்டப்படுத்தும்.
தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் எந்த கடவுளை வணங்கணும் சார்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டை பொறுத்தவரை நீங்க ஒன்னே ஒண்ணு தாங்க, நேரா திருப்பட்டூர் போங்க.
திருப்பத்தூர். ஆ திருப்பட்டூர்.
திருப்பட்டூர், திருப்பட்டூர்ல பிரம்மா, அங்க வந்து திருப்பஞ்சலி பதஞ்சலி முனிவர் இருப்பார்.
ஆ
அந்த பதஞ்சலி முனிவரை வழிபடணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு இருக்கோம் சார். அதுல ரொம்ப முக்கியமான அதிர்ஷ்டக்கார ராசிப்பா dhanusu raasi அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ரொம்ப நல்ல நேரம்.
ஏன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு போறார், அது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி இந்த வருஷத்துடைய கடைசியில மூன்றாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார், அது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி குரு பகவான் அஷ்டமத்துக்கு போறார், அது ஒரு பெரிய லாஸ். என்றாலும் போன முறை லாபஸ்தானத்துக்கு வந்தாலும் சனி வக்ரமாகி பல பேரை கெடுத்து விட்டார். சனி வக்ரமாகி ராகுவோட சேர்ந்து பல பேரை கெடுத்து விட்டார். பல இழப்பீடுகளை சந்திச்சாங்க, பல பேருக்கு கொடுத்தார். போன ஆண்டு பல பேருக்கு லாஸும் கொடுத்துச்சு, லாபத்தையும் கொடுத்துச்சு. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லாஸு அடைஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு லாபம், லாபம் அடைஞ்சவங்களுக்கு சில நஷ்டம், இப்படிதான் இருக்கும். அப்ப லாப நஷ்டம் போன ஆண்டுக்கு எப்படி கலந்துருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஆண்டு கலந்துருக்கும். ஆனா போன ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் தனுசு ராசிக்கு வித்தியாசம் என்னன்னா, போன ஆண்டு யார் கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஆண்டு இந்த ஆண்டு அவங்க கஷ்டம் நிவர்த்தி ஆகும். போன ஆண்டு யார் வந்து நல்லா இருந்தாங்களோ அவங்களுக்கு சில கஷ்டங்கள் வரும், இவ்வளவுதான்.
ஸோ மா மாற்றி மாற்றி இருக்கும்.
மாத்தி மாத்தி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு போறதால சிலர் இடம் வாங்குவார்கள், மனை வாங்குவார்கள். நாலாம் இடங்கிறது வீடு கட்டுறது, வீடு கட்டுற அமைப்பு. நாலாம் இடங்கிறது இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வீடு கட்டுறது, அப்படி ஒரு அமைப்பு நாலாம் இடத்துல வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் இருக்கார் இல்லையா, சனி வக்ரமாகி ராகுவோட சேர்ந்து பல தொல்லைகளை கொடுத்தார். அதே மாதிரி இந்த ராகு பகவான் வந்து நவம்பர்ல இறங்குறார் இல்லையா ரெண்டாம் இடத்துல, அப்ப செமையா இருக்கும். இப்ப வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க, அப்ப குடி போவாங்க. அடுத்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடி போவாங்க. அப்படி ஒரு அமைப்பு வரும். சிலர் கல்யாண மண்டபம் கூட கட்டுவாங்க. சிலர் வந்து புதுசா வந்து ஒரு ஆபீஸ் நிறுவனம் வைப்பாங்க, புதுசா வேலை கிடைக்கும். வேலையே கிடைக்காது கிடைக்காத மிக சிறப்பான ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் அஷ்டமத்துல இருந்து அதுக்கடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் வக்ரமாவாரு, அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போவார் அடுத்த வருஷத்துல. அப்ப இது எல்லாம் சேர்ந்து பண முடக்கம் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து குருவானது பண முடக்கம் இருக்கும். பண முடக்கமே இருந்தாலும் செயல் விரிவாக்கம் இருக்கும். ஆமா, செயல் விரிவாக்கம் இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். வெளிநாடு போறது, வெளியூர் பயணம் போறது, இடமாற்றம் பண்றது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன், இந்த ஊரை விட்டே நான் போறேன் அப்படின்னு போகலாம். ஊரை ஆமா, சுற்றுப்பயணம் ஊரை விட்டே போயிடுவாங்க, இடம் மாறிடுவாங்க.
சுற்றுப்பயணம் கூட போகலாம். ஓ, இடம் மாறிடுவாங்க.
வீடு இந்த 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 பழைய வீடு பிடிக்கல, புதிய வீட்டுக்கு போறேன் அப்படிலாம் போகலாம். ஆனா மாற்றத்திற்கான ஆண்டு இந்த ஆண்டு. தனுசை பொறுத்த வரைக்கும் போன ஆண்டு கஷ்டப்படுத்துச்சு, அதனால நான் வேற இடத்துக்கு போறேன். போன ஆண்டு வந்து எனக்கு தொழில லாபம் கொடுத்துச்சு, அதனால வேற இடத்துக்கு விரிவாக்கம் பண்றேன். இல்லைன்னா இது வேணாம், தொழில லாபம் கொடுத்துச்சு, இனிமேல் இந்த ப்ராஜெக்ட் விட்டு வேற ப்ராஜெக்ட் பண்றேன். இப்படி மாற்றத்திற்கான நேரம் தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு.
இப்போ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம், திருமண தடை, குழந்தையின்மை, புத்திர பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்?
அவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பெண் குழந்தையா இருக்கும், புரியுதுங்களா? அவங்களுக்கு இந்த ஆண்டு நீங்க முயற்சி பண்ணி நல்லா தெளிவா உங்க ஜாதகத்தை கணிச்சிட்டீங்கன்னா ஆண் வாரிசு. அப்படி இல்லைன்னா அது திருப்பி பெண் வாரிசா இருந்து மனசை கஷ்டப்படுத்தும். ஒரு சிலருக்கு வெறும் ஆண் வாரிசா இருக்கும், இப்ப பெண் வாரிசுக்கு ஆசைப்படுவீங்க. அதை நீங்க கணிச்சிட்டு தான் செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஆண்டை பொறுத்தவரை ஜோதிடத்தை ஆய்வு செய்து அடுத்த நிலைக்கு போகக்கூடிய நிலையில இருக்கிறது தான் வந்து தனுசு ராசி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சி கொடுக்கும். அது ஆனால் அது வந்து நவம்பர் ஆயிடும், டிசம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பருக்கு மேலதான் அந்த ராகு கேது பயிற்சி. அப்போ அந்த ராகு கேது பயிற்சி தனக்காரனா வரும்போது மிகப்பெரிய பண வரவு, அதே மாதிரி தொழில் வாய்ப்பு, வெளியூர் பயணம், திடீர் வேலை வாய்ப்பு, இதெல்லாம் கொடுக்கும். அப்போ இந்த பத்து மாத காலமும் நீங்க நிறைய திட்டமிடணும், நிறைய விஷயங்களை யோசிச்சு செய்யணும். இடமாற்றம் கை கொடுக்குமா, இல்லை பத்து மாத காலம் அமைதியா இருந்து அடுத்து சாதிக்கலாமா? அடுத்த ராகு கேது பயிற்சி வரும் வரை நிதானத்தை கடைபிடித்து மற்றவர்களை அனுசரித்து செல்லக்கூடிய சூழல்ல இருந்து நல்லது நடந்தா நல்லது பக்கம் போங்க, கெட்டது நடந்தா அதை மாத்த பாருங்க. அப்படி பண்ணக்கூடிய நேரத்துல இப்ப தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க.
சிறப்பு. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் குழந்தைகள் எப்படி சார் படிப்பாங்க?
தனுசு ராசி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ரொம்ப ஹெவியா ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க தூக்கி விடணும், டியூஷன் அனுப்பணும், அதே மாதிரி நிறைய சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கைட் பண்ணணும். அவங்களை இப்ப இப்ப தனுசு ராசி யாராக இருந்தாலும், தனுசு ராசி ஆணாக இருந்தாலும் தன்னோட மனைவி பேச்சை கேட்கணும். தனுசு ராசி பெண்ணாக இருந்தால் கணவன் பேச்சையோ அம்மா பேச்சையோ அப்பா பேச்சையோ இப்படி அடுத்தவர்களை ஆலோசனை கேட்டு நடந்து போகணும்.
ஓகே.
அடுத்த வருஷம் டிசம்பர், அடுத்த வருஷம் நவம்பருக்கு மேலே ராகு கேது பெயர்ச்சிக்கு மேலே நீங்கள் மாற்றி போனால் கூட தப்பு இல்லை. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் ரொம்ப நிதானமாக தான் கடைபிடிச்சி போகணும். அப்படி போனால் நீங்கள் ஜெயிச்சிட முடியும். ஏன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வரக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படி தூக்கி விட்டுரும், சும்மா அடிச்சு தூக்கும்.
ஓஹோ.
தனுசு ராசி அடிச்சு தூக்கும். ஆனால் ஆமாம், இப்போ வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும்.
இப்போ நாலாம் இடத்துல இருக்கும்போது சிலருக்கு திடீர்னு தாய்க்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடும், சிலர் தாயை இழந்துருவாங்க, தாய் வழி பாட்டி இறப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். சிலர் வந்து விவாகரத்து அளவு கூட போய் நிற்பாங்க. அதனால நீங்க எதையுமே நிதானத்தை கடைபிடிச்சா எடுத்தாங்க கவுத்துனா அள்ளி தெளிச்சிங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். அதனால ரொம்ப ரொம்ப நிதானமா பண்ணீங்கன்னா ஒண்ணுமே பண்ணாது.
ஓ சிறப்பு. ஆ
எனக்கு இப்படிதான்ப்பா இப்படிதான்ப்பா இருக்கு, அப்ப நம்ம நிதானமா போறோம் அப்படின்னு போனீங்கன்னா செமையா இருக்கும் இந்த ஆண்டு.
ஓகே, ரொம்ப பொறுமையா இருக்கணும்.
பொறுமையா இருந்து யோசிச்சு யோசிச்சு செய்யணும், வேற ஒண்ணும் இல்லை.
தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் எந்த கடவுளை வணங்கணும் சார்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டை பொறுத்தவரை நீங்க ஒன்னே ஒண்ணுதாங்க, நேரா திருப்பட்டூர் போங்க.
திருப்பத்தூர். ஆ திருப்பட்டூர்.
திருப்பட்டூர், திருப்பட்டூர்ல பிரம்மா, அங்க வந்து திருப்பஞ்சலி பதஞ்சலி முனிவர் இருப்பார்.
ஆ ஆ பதஞ்சலி முனிவர். ஆ
அந்த பதஞ்சலி முனிவரை வழிபடுங்க. இந்த பதஞ்சலி முனிவரை இந்த ஆண்டு மகானாக எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய வாட்டி திருப்பட்டூர் போங்க, திருவண்ணாமலை போங்க, ஆன்மீக பயணம் நிறைய. இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு காசு வரும். இல்லை இல்லைன்னு ஒரு வருமானம் வரும். நாலாம் இடத்து சனி சில வருமானத்தை கொடுப்பார், வருமானத்தோட அலைச்சலை கொடுப்பார். அந்த அலைச்சல்கள் எல்லாம் சுப அலைச்சலா நீ மாற்றணும். சுப அலைச்சலா மாத்துறதுன்னா என்ன? ஆன்மீக பயணம் மேற்கொள்றது. வேணும்னே ஒரு ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணும். என்ன திருவண்ணாமலை போறேன், திருப்பதி போறேன், திருநள்ளாறு போறேன், புரியுதுங்களா? திருநள்ளாறு போயிட்டு அப்படியே நான் வந்து திருவாரூர் போயிட்டு வரேன், திருநள்ளாறு போயிட்டு வீட்டுக்கு வரேன், திருநள்ளாறு போயிட்டு வரேன், அப்படியே திருவாரூர் போயிட்டு வரேன், அதே மாதிரி வந்து கன்னியாகுமரி போறேன், ராமேஸ்வரம் போறேன், இப்படி சுற்றுலா, காசிக்கு போறேன், இப்படி சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா அதிகமாக மேற்கொள்ளும் போது அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வரக்கூடிய சனி பெயர்ச்சி அள்ளி கொடுத்துருவார், கோடி கோடியா கொடுத்துருவார்.
ஓஹோ, சூப்பர்.
இப்ப நீங்க தயார்படுத்திக்கணும், உங்களை நீங்க தயார்படுத்திக்கிறீங்க. ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, படிப்பு ரீதியாக, உழைப்பு ரீதியாக நீங்க அதிகமா உழைச்சி பரதேசி மாதிரி அலைஞ்சு உங்களை நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோல்டன் இயரா, டைமண்ட் இயர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துடும்.
சிறப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்காரர்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கணும். உங்களுக்கான நேரம் வரும்போது அது வந்து தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றிம்மா.